நான் இப்போ வஞ்சிர கருவோடு குழம்பு வைக்க போகிறேன். அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். 4 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். 100 கிராம் மொச்சக்கட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது தேவையான அளவு எண்ணெய், 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க சீரகம், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை. இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் இந்த எண்ணெயை ஊற்றிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. பொரிஞ்சு செவந்துருச்சு. அதில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணணும். ஸோ தக்காளியும் ஆட் பண்ணணும். ஸோ இந்த வெங்காய தக்காளியில் இந்த மிளகாத்தூள் போட்டால் குழம்பு கொதிக்க சொல்ல நல்லா அப்படியே எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பூண்டு ஆட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய், இதில் இந்த வஞ்சர கருவோடையும் ஆட் பண்ணணும். அந்த எண்ணெயிலேயே காரத்துலேயும் வதங்கிச்சுன்னா நல்லா மணமாக. நம்ம உருளைக்கிழங்கை ஆட் பண்ணணும்.
இப்போ லாஸ்ட்டாக இந்த வேக வச்ச மொச்சக்கட்டையும் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அவ்வளோதாங்க. இதை ப்ரெஷர் போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சோம்னா ஒரு 5 விசில் வந்தோடனே நம்மளுக்கு கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் இதை இந்த கிண்ணத்தில் கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா சுவையாக நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.